அக்னி நட்சத்திரம் என்பது சூரிய பகவான் சஞ்சாரத்தை கொண்டு கணிக்கப்படும். இது ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் 21ஆம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரை நீடிக்கும். அக்னி நட்சத்திரம் பிறந்த கதை மகாபாரதத்தில் ஆதி பருவத்தில் 220வது அத்தியாயத்தில் இதை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஒரு சமயம் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் யமுனை நதிக்கரையில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது மிகுந்த களைப்புடன் தயக்கத்துடன் ஒரு அந்தணர் கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் காண வந்தார். அவர் கிருஷ்ண பகவானையும் அர்ஜுனனையும் பார்த்து, நான் மிகுந்த பசியுடனும் களைப்புடனும் உள்ளேன், எனவே எனக்கு உணவளித்து என் பசியை போக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அர்ஜுனன் அவரிடம், உங்களுக்கு எந்த விதமான உணவு அளித்தால் பசி போகும் என்று கூறுங்கள், அவ்விதமே ஏற்பாடு செய்து தருகிறேன் என்றான். அதற்கு அந்த அந்தணர், நான் உண்மையில் அக்னி தேவன், என் பசிக்கு நீங்கள் தரும் உணவு போதாது. காண்டவ வனம் என்று ஒன்று உள்ளது. அங்கு மிகுந்த பறவைகளும் நாகங்களும் மிருகங்களும் வசிக்கின்றன. அடர்ந்த அந்த காட்டை அந்த மிருகங்களுடன் சேர்த்து எரித்தால் என் பசி தீரும் என்றார். அர்ஜுனன் அவரை நோக்கி, இவ்விதம் நீங்கள் எரிப்பதில் என்ன பிரச்சனை உள்ளது என்றார். அதற்கு அக்னி தேவன், அந்த காண்டவ வனத்தில் தக்சன் என்னும் நாகன் தன் குடும்பத்துடன் வசித்து வருகிறது. அந்த நாகம் இந்திரனுக்கு மிகவும் உற்ற தோழன். ஒவ்வொரு முறை காண்டவ வனத்தை எரிக்கும் பொழுதும் இந்திரன் மழை பொழிந்து அந்த காண்டவ வனம் எரிவதிலிருந்து காப்பாற்றி விடுகிறார். எனவே உங்களது உதவி இருந்தால் என்னால் சுலபமாக காண்டவ வனத்தை எரிக்க முடியும் என்றார். அர்ஜுனன் அவரிடம், தாங்கள் காண்டவ வனத்தை எரிக்க நினைப்பதற்கும் தற்போது பசியுடன் உள்ளதாக கூறுவதற்கும் என்ன காரணம் என்று கேட்டான். அக்னி பகவான் அவனிடம், முன்னொரு சமயம் ஸ்வேதகி என்ற மன்னன் மிகப்பெரிய யாகத்தை செய்தான். அந்த நீண்ட யாகத்தில் சிறந்த ரித்விஜயர்கள் அமர்ந்து சிறப்பாக அதை நடத்தி கொடுத்தனர். மாதக்கணக்கில் அமர்ந்து ரித்விஜயர்கள் யாகம் செய்ததால் அவர்களுக்கு கண்கள் எரிச்சல் தளர்ச்சி அடைந்தனர். உடனே ரித்விஜயர்கள், மன்னா, நீ எண்ணியபடி நீண்ட யாகத்தை எங்களால் நடத்தி கொடுக்க முடியாது. நாங்கள் மிகவும் தளர்ச்சி அடைந்து விட்டோம். உங்களுக்கு வேண்டுமானால் திருக்கைலாயம் சென்று ஈசனை நோக்கி தவம் செய்யுங்கள். அவர் அருளால் உங்களால் பெரிய யாகத்தை செய்ய முடியும் என்றனர். மன்னனும் திருக்கைலாயம் சென்று இரு கைகளை மேல் நோக்கி தூக்கி நின்றவாறு 6 மாத காலம் தவம் செய்தான். இதையடுத்து சிவபெருமான் அங்கு தோன்றி, மன்னனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். மன்னனோ, தாங்கள் எனக்கு ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சிவபெருமான், எனது அம்சமாக பிறந்துள்ள துர்வாச மகரிஷி உன் எண்ணத்தை நிறைவேற்றுவார் என்று கூறி மறைந்தார். மன்னனும் துர்வாச மகரிஷியை சந்தித்து உதவி கேட்க துர்வாச மகரிஷியும் யாகம் செய்ய ஒப்புக்கொண்டு வந்தார். அவர் வருவதை அறிந்த பல திறமையான ரித்விஜயர்களும் அவருடன் சேர்ந்து 12 வருட காலம் அந்த யாகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். தொடர்ந்து 12 வருடம் வசேதாரையில் நெய்யை உண்டதால் நான், அதாவது அக்னி பகவான், குளிர்ச்சி அடைந்தேன். பூரண திருப்தியுடன் வெளியே வந்தேன். அதே நேரம் அதிக திருப்தியால் என் ஒளி குறைந்ததாகவும் உடல் மந்தத்தன்மை அடைந்ததாகவும் உணர்ந்தேன். நான் பிரம்மாவிடம் சென்று எனது இந்த மந்தத்தன்மையை போக்க வேண்டும், பழையபடி எனக்கு ஒளி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினேன். பிரம்மா, காண்டவனத்தை எரி, உன் பிரச்சனை தீரும். இதை செய்ய நர நாராயணர்களான கிருஷ்ணரிடமும் அர்ஜுனரிடமும் சென்று உதவி கேள், அவர்கள் செய்வார்கள் என்றார். எனவேதான் நான் தங்களை தேடி வந்துள்ளேன் என அக்னி பகவான் கிருஷ்ணரிடமும் அர்ஜுனனிடமும் கூறினார். அர்ஜுனன் அக்னி பகவானிடம், என்னிடம் சக்தி வாய்ந்த அற்புதமான அம்புகள் உள்ளன. ஆனால் அவற்றை எய்வதற்கு தேவையான வலிமையான வில்லில்லை. மேலும் எனது எண்ணத்திற்கு ஏற்ப விரைந்து செல்லும் தேரும் இல்லை. அதோடு கிருஷ்ண பகவான் எல்லா விதமான ஆயுதங்களையும் கையாளக்கூடிய திறமை மிக்கவர். ஆனால் காண்டவ வனத்தை எரிக்கும் பொழுது அதை செய்து முடிக்கும் வரை வரக்கூடிய இடர்களை களையக்கூடிய ஆயுதம் அவரிடம் இல்லை என்றான். நான் உங்களுக்கு தேவையான ஆயுதங்களை அளிக்கிறேன் என்று கூறிய அக்னி பகவான் வருண பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்தார். வருண பகவான் மிகுந்த சக்தி வாய்ந்த காண்டீபம் என்னும் வில்லையும் இரு அட்சய தூணிகளையும் ஒளி பொருந்திய தங்கமயமான சக்கரத்தையும் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அக்னி பகவான் அர்ஜுனனிடம் வந்து, நீங்கள் இந்த காண்டீபத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், மேலும் இந்த அட்சய தூணி எடுக்க எடுக்க குறையாமல் அம்புகளை வழங்கும் தன்மை கொண்டது என்று கூறி கொடுத்தார். பின்னர் கிருஷ்ணரிடம், நீங்கள் ஒளி பொருந்திய சக்கரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யட்ச ராட்சச வலிமை பொருந்திய பிராணிகளையும் இந்த சக்கரம் அழித்துவிடும். பணி முடிந்ததும் உங்களிடமே திரும்பியும் வந்துவிடும். இதை எவ்வித ஆயுதங்களாலும் தடை செய்ய முடியாது என்று கூறி சக்கரத்தை கொடுத்தார். மேலும் அர்ஜுனனை நோக்கி, நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த அற்புதமான வானர கொடியுடன் கூடிய தேரையும் கொடுத்துள்ளேன். இதில் பூட்டியுள்ள குதிரைகள் மனதின் வேகத்தில் செல்லக்கூடியவை என கூறினார். அதன் பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனன் உதவியுடன் அக்னி பகவான் காண்டவ வனத்தை எரிக்க ஆரம்பித்தார். அப்போது இந்திரன் ஆகாயத்தை பிளந்து கடுமையான மழையை கொட்டி தீர்த்தார். அர்ஜுனன் அந்த மழை நீரை தன் அம்புகளைக் கொண்டு பந்தலிட்டு தடுத்தான். கிருஷ்ணரோ பகவானை எரிக்க விடாமல் தடை செய்ய வெளியே வந்த வலிமை மிகுந்த உயிரினங்களை தன் சக்கராயுதத்தால் வீழ்த்தினான். காண்டவ வனம் தொடர்ந்து 15 நாட்கள் எரிந்தது. வெப்பத்தால் தகித்த இந்த 15 நாட்களே அக்னி நட்சத்திர தினங்களாக சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திர காலங்களில் தண்ணீர் பந்தல் வைப்பதும் நீர்மோர் தானம் செய்வதும் மிகுந்த நற்பலன்களை தரும். மேலும் பசு பட்சிகளுக்கு தாகம் தீர தண்ணீர் வைக்கலாம். பறவைகளுக்கு வீட்டு மாடியில் நீர் அருந்த வழிவகை செய்வது மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரும். அக்னியில் உயிர் தப்பியவர்கள். காண்டவ வனம் எரியும் பொழுது மயன், சார்ங்கபட்சியின் 4 மகன்கள், தட்சனின் மகன் அஸ்வசேனன் ஆகியோர் மட்டுமே உயிர் தப்பினர். காண்டவ வனம் எரியும் பொழுது வெளியே வந்த மயன் அர்ஜுனனை சரணடைந்தார். அர்ஜுனன் மயனுக்கு அபயம் அளித்தான். இதனால் மயன் உயிர் தப்பினார். இந்திரன் தன் பெரும் முயற்சியால் அர்ஜுனனை மயங்க செய்து தட்சனின் புதல்வனான அஸ்வசேனனை காப்பாற்றினார். ஏற்கனவே மந்தபாலர் என்ற ரிஷிக்கு அக்னி பகவான் கொடுத்த வரத்தால் அவரது 4 பிள்ளைகள் உயிர் தப்பினர். ஒரு சமயம் மந்தபாலர் என்னும் மகரிஷி பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கடும் தவம் செய்து அதனால் அரிய சக்திகளை பெற்று பின் மரணம் அடைந்தார். அவர் தேவலோகம் மற்றும் அனைத்து லோகங்களுக்கும் சென்றார். ஆனாலும் அவர்தான் பூரணமடையாததை உணர்ந்தார். அதற்கு என்ன காரணம் என யம தர்மராஜனிடம் கேட்டார். அதற்கு யமன், நீ எவ்வளவு தவம் செய்திருந்தாலும் திருமணம் செய்து குழந்தைகள் பெறாததால் பித்ரு கடனை அடையவில்லை. எனவேதான் உனக்கு பூரணத்துவம் கிடைக்கவில்லை என்றார். உடனே முனிவர் பூரணத்துவம் அடைய குறைந்த காலத்தில் எந்த பிறவி எடுக்கலாம் என்று யோசித்தார். பின் சார்ங்க பட்சியாக பிறந்து ஜாரிதா என்னும் பெண் பறவையுடன் வாழ்ந்து 4 பறவைகள் பிறந்த பிறகு தவம் செய்ய சென்று விட்டார். அக்னி பகவான் காண்டவ வனத்தை எரிக்கும் பொழுது தன் 4 புதல்வர்களும் தவிப்பதைக் கண்டு அக்னி பகவானிடம் தான் வாங்கிய வரத்தை நினைவுபடுத்தி தன் புதல்வர்களை காப்பாற்றினார். அர்ஜுனன் அளித்த அபயத்தால் உயிர் பிழைத்த மயன் பிற்காலத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கு பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த சபா மண்டபத்துடன் கூடிய அரண்மனையை கட்டி கொடுத்தார். அக்னி பகவானிடமிருந்து தப்பிய அஸ்வசேனன் என்ற கர்ணனை சரணடைந்து அர்ஜுனனை அழிக்க எண்ணி கர்ணனின் அம்பில் காத்திருந்தது. செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும். அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததுமாக சில விஷயம் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றை இங்கே பார்க்கலாம். சுபகாரியங்கள் அனைத்தையும் அக்னி நட்சத்திர காலங்களில் ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரம் அக்னி நட்சத்திர காலங்களில் மரம் நடக்கூடாது. புதிதாக கிணறு குளம் வெட்டுதல் கூடாது. அக்னி நட்சத்திர காலங்களில் தோட்டங்களை சீரமைத்தலையும் தவிர்க்க வேண்டும். புதிதாக விதை விதைப்பதும் கூடாது. அக்னி நட்சத்திர காலங்களில் திருமணம் செய்யலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம், ருது சாந்தி செய்வதும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. உபநயனம் போன்றவற்றையும் செய்யலாம். தற்போது வாகனம் வாங்குவதும் வீடு மாறுவதும் கூட அக்னி நட்சத்திரம் செய்ய தயங்குகின்றனர். அவ்வாறு பார்ப்பது அவசியமில்லை. பத்திரம் பதிவு செய்வதும் புதிய வீடு வாங்குவதும் இடம் மாறுவதும் உடன்படிக்கை செய்து கொள்வதும் வாகனங்களை புதுப்பிப்பதும் அக்னி நட்சத்திர காலங்களில் செய்யலாம்.